குணவதி, பள்ளிக்கு சென்றிருக்கிறீர்கள், என்ன வரலையம்மா?
படிக்கு தானே போயிருக்கிறாங்க.
நேரமாகுதம்மா, குழந்தைங்க சாப்பிடாதே இருக்கிறாங்க. மாமா காவியா காவேரி நல்லா படிச்சீங்களா?
அப்பா அப்பா பள்ளிக்கூடம் போய் வந்தாங்கப்பா. நல்லா படிச்சோம்.
அம்மா உங்களுக்காக அறுசுவையான உணவு ஏற்பாடு செஞ்சிருக்கா, போய் சாப்பிட்டு வாங்கம்மா.
ஆமா, மீன் செஞ்சிருக்கியா? மீன் தான் உனக்கு.
குணவதி, சந்தோஷமான செய்திமா, உன்னுடைய மருமகளை என்னுடைய தங்கச்சி வராங்க மாட்டீங்க.
சொல்லவே இல்லை என்கிட்ட.
வாங்கம்மா, வாமா வாமா வாங்க, உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கோம்.
இருக்கீங்க? அப்படியா?
அண்ணா, அண்ணி எப்படி
தங்கச்சி மாமா
அண்ணி, அண்ணா எப்படி அண்ணா இருக்கிறீங்க?
இருக்கீங்க?
ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது முன்னாடி எங்களுக்கு.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கடா.
உடல்நல ஏதோ சௌகரியம் தானே?
எந்த குறை மேல பைத்துடா?
என்ன மாமா இப்படி பண்ணலாமா நீங்க?
என்ன
என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனவரு எத்தனையோ ஆண்டு காலம் பொறுத்து வந்திருக்கிறீங்க.
நேரம் ஏற வந்தாச்சு, அதுதான் வந்திருக்கா.
அப்படியா?
ஆமா ஆமா,
சரியே, என்னுடைய மாப்பிள்ளை கதிரவன் நல்லா இருக்கிறானா?
நல்லா இருக்கா. அவனுக்கு என்ன குறை?
அது போதும் மாமா, அது போதும். ஏய், அண்ணன் வந்திருக்காரு, நல்லா கவனி.
நான் கவனிக்கிறேங்க.
என் தங்கச்சி பேச மாட்டாளே, அவ பாருன்னா அந்த பக்கம் தான். அண்ணனை எங்க பார்க்க போறாவா?
கோவம் கோவங்க,
அதேதான்.
எவ்வளவு நாள் ஆச்சுன்னா
கோவம் அன்னைக்கு வேற என்ன?
என் பேர்லையா? என்ன கோவம் நம்ம பேர்ல?
எவ்வளவு நாள் ஆச்சு?
என்ன நானாச்சு?
இன்னும் மருந்து கிடையாது.
அவளுக்கு தான் வந்துட்டாளுங்க, அதுக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஆனா ஒண்ணு மாமா, என் தங்கைக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசை நான் வருஷம் வருஷம் செய்றேன். அதே போல உன்னுடைய தங்கைக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசையை நீங்களும் தவறாம செய்றீங்க.
ஆமா, அப்படி இருக்கும்போது என்னதான் கோவம்?
அது வந்து மன திருப்தியா இருக்குது மாமா. ஏமா
கோவமே இல்ல அண்ணா.
ஆமா, பார்வையே ஜாயிண்ட் மாதிரிதான் என் தங்கச்சி.
கோவம் என்பது இருக்காது.
அப்படியா?
அதேதான்.
சரி மாமா, திடீரென்று வந்திருக்கிறீங்களே, என்ன காரணம் ஒன்றும்
பேசுங்க.
நல்ல செய்தி, நல்ல
புரியல.
நல்ல
செய்தி.
நல்ல செய்தி.
செய்திதான்.
சந்தோஷமான விஷயமா.
என்னுடைய மகன் இருக்கானே கதிரவன், அவனுக்கு பெண் கேட்க வந்திருக்கோம்.
அப்படியா? அப்படியா?
ஆமா,
ஆமா, நீங்க மட்டும் வந்திருக்கிறீங்க, எங்க ஆரவாரமா பணிகள் காணோம், எங்க
வருவாங்க வருவாங்க,
வருவாங்க வருவாங்க.
போயிருக்கிறாங்க அவங்க எல்லாம்?
வர சொல்லிட்டு வந்தா
சரி, வருவாங்களா? அது எட்டு படுக்கிறதுக்கு 3 மணி நேரம் ஆகுமா? உணவை ஏற்பாடு செய்யுமா?
ஏங்க என்னங்க நீங்க என்னடா வயிற்று கலக்குது வேலை இருந்து இறங்கின மறுபடியும் யாருனாலும் என் வாங்கத்தில என்ன யாரும் இல்லையா?
என்னடா ஏறவே இல்லையா? என்னடா
போராட்டமா போச்சு உங்களா கூட. ஐயா என்னமா அம்மாவோடு விட்டு வட்டீங்க?
என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு?
வயிற்று கலக்குதுன்னு இறங்கணுமா? விட்டு வட்டீங்களா என்ன?
பாவி கருணை இல்லடா.
யார பார்த்து கேட்கற பாரு.
அதனாலதான் தூக்கம் வரல பாவம்.
என்ன ஆத்துல இறங்கிட்டேன் நானு என்ன போய் பண்ற?
அறிவு இருக்கவனுக்கு இந்த கல்யாணமே உன் தலைமையில் நடக்குது.
என்னம்மா
பொறுப்பு இல்லாம பதில் சொல்ற எப்படி அது? போய் பாரு.
கல்யாணம் ஏன் தலைமையிலையா? மாமா
யார் மாமனா?
இல்ல, இவர மாதிரியே எனக்கு ஒரு மாமா இருந்தாரு.
இவரா பாரு.
அத பாரு, அதெல்லாம் பாரு.
மாமனார் என் மாமனார்.
டீ தண்ணி போடட்டுமா? காபி தண்ணி போடட்டுமா?
சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
காப்பி தண்ணி வேணாம். வேற என்ன வேணும்?
ஏன் அருமை மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
கம்மஞ்சோறு ஆகட்டுமா, நெல்லு சோறு ஆகட்டுமா?
ஓகே.
சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கம்மன் சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லி சோறு வேணாம் மாமா, கூழ் இருந்தா போதும் மாமா, நான் குளிச்சுக்கத்தான் கூழ் இருந்தா போதும் மாமா.
கம்மஞ்சோறு வேணாம். வேற என்ன வேணும்? மருமலே, ஆட்டுக்கறி ஆகட்டுமா,
அம்மோ மட்டன் ஓகே,
கோழிக்கறி ஆகட்டுமா?
சிக்கன் சூடு.
சொல்லுங்க மருமகனே.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
என்னடா வேற என்ன வேணும்?
அருமை மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
மரும்புள்ள சின்ன பொண்ணு நல்லா இருக்கா?
ஓ
மரும்புல பெரிய பொண்ணு நல்லா இருக்கா?
ஓ,
சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
வேற யாரா?
என் மத்தி மாமா, மக்கத்தெல்லாம் சொல்றேன் மாமா.
மூஞ்சி கீழே விழும். போயிச்சு போல. சின்ன பொண்ணு வேணாம், பெரிய பொண்ணு வேணாம், அர்த்தம் வேணும்.
அத்தை நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கிறாங்க.
மாசம் அந்த டெலிவரி ஆயிடுச்சா?
வர வேகம் தான் டெலிவரி டேட்டு கொடுத்துக்கிறாங்க.
வேகண்ணா அத்து வேகண்ணா.
வேகம் அதான் அன்னைக்கு தான் டெலிவரி டேட்டு.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
சொந்த கொண்டாட்டீங்களா?
ஏங்க எங்களுக்கு ஒரு பாசம் இருக்காதா?
இருக்கு தானே செய்யும்.
ஆ
யார் வேணாம்னு சொன்னது?
ஆனா மருமகளை பார்க்க தேவையில்லை நீங்க.
ஆமாமா.
காவேரி கிளம்பியா?
நல்லா இருங்க, நல்லா இருங்கம்மா, வாழ்கம்மா, வாழ்கம்மா.
ஏம்மா நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ஐயோ ஐயோ, பேசிக்கிறாங்களே.
ஏய், மருமகன் நல்லா குஞ்சு கும்பிடுவாங்க.
பணிவுடாடே, பணிவுடாடா.
அத்தை, மாமா
பணிவு பணிவு.
ஏங்க
எப்ப வந்தீங்க?
இப்பதாம்மா வந்தோம்.
பால் சாப்பிட்டீங்க, பழம் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் போனீங்க, என்ன சாப்பிடுறீங்க?
சொன்னதே போதும் ராஜா, சொன்னதே
மா
அத்தை என்ன சாப்பிடுறீங்க?
போதும்.
ஏமா, பீர் இருக்குதா?
ஏய், டின் பீர் மட்டும் தான் இருக்கு.
ஒயின் இருக்குதா?
ஏய், ஒயின் இருக்கு, டின் பீர் இருக்கு.
ஐயா பீர் சாப்பிடுவாரு, அம்மா ஒயின் சாப்பிடுவோம். ஒயின் சாப்பிடுறதா அம்மா தலை தலை தலைன்னு இருக்கிறாங்க.
எங்க அம்மா ஒயின் சாப்பிட்டு இந்த நாட்டில் இருக்கிற உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏய், நான் அடிக்கடி வாங்கி கொடுத்துட்டு போவேன்டா.
அவன் வந்து வாங்கி கொடுக்குற வரையும் நீ சாப்பிடுறியா?
ஆமா ஆமா.
சரியான நாள் அந்த பிராட் வேலை நடக்குது.
இல்ல வண்டியில வருவோம் போவோம்.
ஆ ஏங்க ஐயா வணக்கம் ஐயா. இதான் இந்நாட்டு இங்கிலீஷா?
இல்லடா, ஸ்ரீகாட்சி. ஓ ஹலோ,
இளவரசிப்பா இளவரசி.
இளவரசியா?
ஆமா, ரெண்டு பேரும் என் மக்கள் தான்.
ரெண்டும் உன் பொண்ணுங்களா? இதுல பெருசு எது சின்னது எது?
இவதான் பெரியவா, அவ சின்னவா.
வாவ், ஐ அது சின்னதா, இது பெருசா?
ஆமா, பெருது.
அடடா அடடா அடடா. தெருவில் நடந்து போனா கூட பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? சின்ன பொண்ணு பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னு, பெரிய பொண்ணு பார்த்தா சப்ப வருது சப்ப வருது.
ஏய் யார் கோயில் அதுக்கு தானே வருது.
அடங்கோக்கால என்ன?
ஒக்கல என்ன சொன்ன?
உக்கால ஓயா.
ஏம்மா நம்ம வீட்டு மருமவா? ஓஹோ, குடும்பம் டாப்ல இருக்கும்.
ஏய், பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை. நானு
அது தெரியாது என்ன?
அப்படின்னா
மேல வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
அத்தை அதே தான் விடுங்க.
ஐயோ ஐயோ.
வாப்பா வாப்பா, என்ன ஒரு சந்தேகம்? சந்தேகம் தீர அவ்வளவுதானே?
ஆமா,
இந்த வா. இது யார் மாதிரி தெரியுமா?
யார் மாதிரி?
எங்க அண்ணன் மாதிரி.
உன்ன மாதிரி, அண்ணி மாதிரி.
இது எங்க அண்ணி மாதிரி. போதுமா?
நம்ம குடும்பத்தில் தான் உன்ன மாதிரி யாரும் இல்லை.
ஏய், அதான் நீங்கிறிய.
நான் காவல்காரமா.
ஏண்டி அதை விடு, எதுக்கு வந்திருக்கிறீங்க?
அம்மா அப்பா அம்மா மாமா அத்தை எதுக்காக வந்திருக்காங்க?
சந்தோஷமான விஷயம்.
என்னத்த
மாமா கதிரவனுக்கு பெண் கேட்டு வந்திருக்கிறாங்க.
பரிசு போட்டதுக்கு என்ன இவன் சிரிக்கிறா?
இது சிரிக்குது பாரு.
இவன் ஏன் சிரிக்கிறா?
ஏ பைத்தியக்காரி.
முதல்ல இது கல்யாணத்தை ஒன்று பண்ணி தொலைக்குது, கல்யாணம் பண்ணிட்டு தலையேற்றி வச்சுன்னு
இங்கம்மா வடிவு கட்சின்னா
அத்தை மாமா என்ன வந்து பெண் பார்க்க வந்திருக்குங்க.
ஐயா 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 ஐயா,
பெரியவா இருக்கிறா, சின்னவனுக்கு முதல்ல கல்யாணமா?
ஆளுது ஆளுது பாரு, எப்படி திரும்ப போந்தது.
என்ன ஆசை பத்தியா?
இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, யாருன்னா இஷ்டம்னு ஓடுவீங்க. என்ன அப்படி அண்டங்காக்க மாதிரி ஆளுங்க? பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்களா?
முதல்ல அவனுக்கு தான் திருமணம், அப்படின்னா உனக்கு
அருவுக்கு தாலியா உங்க.
அம்மா கிட்ட சொல்லிட்டேன், அடுத்த வருஷம் திருமணம் கல்யாணம் முடிஞ்சிரும் போ.
ஏங்க இருமா இருமா,
இனிமேல் என்கிட்ட பேசவே பேசாதீங்க, பேசிட்டா
ஏண்டி ஏண்டி சின்னவள
என்னடி அம்மா?
ஏமா
ஐயோ,
பத்தியா?
உமா திரும்ப போட்டது ஏன்னா சொல் பேச்சு கேட்கல பாரு, எப்படி ஓட்டு பாரு.
ஏய் அதான் திருட வீட்டு போகுதா?
ஏய் கம்முனு என்ன பண்ண வந்து வச்சுக்கிட்டு தெரியல, அப்படியே கோச்சி ஓட்டுற பாட்டு.
ஏன் என்னடா? ஏன்டா அக்கா தங்கச்சி நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம். ஒரு தாவணி வாங்குறதா கூட ஒரே மாதிரி வாங்குறீங்க, ஒரு சேலை எடுத்தாலும் ஒரே மாதிரி எடுக்கிறீங்க.
அதுக்கு ஒரே மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்களா?
அத்தை, எங்க அத்தை இன்னொரு பிள்ளை பெற்றுன்னு இருக்கலாம் இல்ல?
அருவு இருக்கணுமா?
ஏன் அவங்களுக்கு என்ன அதான் நான் கூட இருந்தா வேணான்றாளா? கடவுள் போய் வேண்டின்னு வந்துட்டு பண்றாங்க. நீ அது மேல இருப்ப திட்டு முடி திட்டு நினைப்பணும்.
ஆமாண்டா.
என்னன்னா நீ பசுமாடு மாரி நின்று கிடக்குற, அதனால அவன் எது வேணாலும் பேசிக்கிறான்.
ஏய் குழந்தை விடுறா.
அதான் குழந்தை குழந்தைன்றவன் ஒரு நாளைக்கு சொன்ன மாதிரி
அத்தை அத்தை மாமா
ஆ
என்னம்மா நல்லா இருக்கேன்.
மாமா நல்லா இருக்காரா?
அவனுக்கு என்னடி, அவனுக்கு என்னடி?
அவனுக்கு என்னம்மா குறை?
நிஜமாவே கல்யாணம்?
மாமாவுக்கும் உனக்கும் கல்யாணம்.
ஏமா பெண்ணுக்கு படுத்துக்கிறான் பாரு.
கன்ஃபார்ம்.
ஐயோ அதுக்கு வெக்கத்தை படுற பாய்ங்க. ஐயோ
சம்மதம் தாம்பளம் மாத்திக்கலாம் வாங்க.
தாவளத்தை மாத்திட்டு
மாத்து மாத்து மாத்து.
பெண் எனது பொண்ணுனது, பெண் எனது பொண்ணுனது,
பொன் எனது பெண் உனது, எனது பெண் உனது,
எல்லாம் உங்களுக்கு தான் விடுங்க, சும்மா தானே மாற்றி கிடக்குறீங்க.
பெண் எனது பொண்ணுனது.
பொன் எனது பெண் உனது.
அட எல்லாம் உங்களுக்கு தான் போங்க.
நான் வைங்க, நானும் வச்சுட்டு வாங்க.
டேய் டேய், வருகிற வெள்ளிக்கிழமை தான் திருமணம்.
குட்டி சோறா போச்சு போ.
ஏண்டா ஏன் நான் சரியில்லையா?
போய் போய் வெள்ளிக்கிழமை கல்யாணம் வைப்பாங்க. ஏங்க வெளியே கூட நம்ம வெளியே வேணாம், அதனால சரியில்லை.
சனிக்கிழமை,
சனி வந்து பார்த்த பிடிக்கிறா, சனிக்கிழமை வேணாம்.
ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை,
ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு அன்னைக்கு வேணாம். திங்கக்கிழமை தீபட்டினாலும் அன்னைக்கு வேணாம். செவ்வாய் செவ்வாய்க்கிழமை வேணாம். புதன்கிழமை புத்தியில் இருக்கிற பாம்பு வெளியே வரது அன்னைக்கு வேணாம்.
அட விவசாயனோ கசாயனோ இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளா வைங்க.
ஏண்டா நல்ல நாள் நீயே சொல்லுப்பா.
16ஆம் நாள் வச்சுக்கோ.
வரும்பில்ல.
அடுத்த நாள்
ஏய், அது லாங்கா இருக்கும். எட்டாம் நாள் சௌகரியமா இருக்கும்.
ஏய் எட்டுரும் போடல. ஏங்க 16 லாங்க இருந்தா 8ஆம் நாள் வச்சுக்கோங்க.
அட யாரவா கல்யாணத்துக்கு நாள்ரா?
என்ன கல்யாணத்துக்கு நாளா வெள்ளிக்கிழமை வேணா நான் சொல்றேன், நீங்க வச்சுக்கோ.
என்னங்க அதான்டா வெள்ளிக்கிழமை.
சுக்கிரவாரம் மாத்திரை கம்யூனிட்டி என்கிட்ட சொன்னா எந்த கம்யூனிட்டியா மாத்துவாங்க.
இந்த கண்மேட்டு தான் மாத்திரம். இந்த கண்மேட்டி நான் இருந்தாலும் இதை விட முக்கியமான செய்தி ஒண்ணு.
யாருன்னா செத்துட்டாங்களா?
ஏய் டேய் இருக்குடா, கல்யாணத்துக்கு குடிக்காரன் யாரும் வரக்கூடாது.
என்ன இருக்கா?
உம்மால கல்யாணமே நடக்காதுங்க, நடக்காது.
குடிச்சிட்டு வந்தா கலாட்டா பண்ணுவாங்க.
சத்தத்துல 8 பேர் தான் இருப்பீங்க.
போதும்,
பொண்ணு வீட்டுக்கார 4 பேர், புள்ள வீட்டுக்கார 4 பேர் தான்.
அவங்களே போதுமா, வேற தேவையில்ல.
ஏங்க கூட்டம் சேராதுங்க. நீ விதவிதமான பொருள் வை, 10 வகையான ஸ்வீட்டு வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
பேர் வரங்க
ஒரு குவாட்டர் கையில குத்து பாரு, மூணாவது இலையில ஊத்துற ரசம் நம்ம இலையில வந்து பேஞ்சு அடிப்பான்.
அடிக்கணுமா?
காலை சூப்பரான கல்யாணம்.
ஆமாங்க, சத்தத்துல காலை வச்சு ஒரு குவாட்டர் கொடுத்தனா பாத்ரூம் போய் சாப்பிட்டு சமையல் கட்டில வந்து சாம்பார் பக்கெட்ல காலை விட்டு துவையணும், சமையல் கடை கூட சண்டை போடணும், 4 டேபிள் தூக்கி போட்டு உடைக்கணும்.
ஓடிக்கணும்.
பார்த்தா கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா.
இல்ல பேர் வராது. டேய் குடிச்சிட்டு வராதீங்கடா, குடிக்கார வராதீங்கடா.
ஏ நடக்காது, நடக்காது.
ஏய் நடக்காத, ஏய் நடக்காத கல்யாணம் யார் சொன்னாலும் நடக்காதடா.
கல்யாணம் யார் சொன்னாலும் கல்யாணம் நடக்காது.
கல்யாணம் கண்டிப்பா நடக்காதடா.
மொத்தம் வாய் மேல தூக்கி கலாச்சிட்டு போடுவான்.
கட்டிக்காது முட்டாடா கட்டிக்கோ.
அண்ணா உள்ள போய் ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
இல்லைனாலும் தூக்கி கலாச்சிட்டு போடுவோம் கல்யாணம்.
எஸ்கியூஸ் மீ சூடா பண்ணா அவ போய் 1 மணி நேரம் ஆகுதா?
போட்டாங்களா?
போட்டாங்களா?
நீதான் இங்கு வேண்டும்,
நீ எங்கே?
நீ எங்கே என் அன்பே?
அப்பா, அநியாயமாக சதிகாரர்கள் நான் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து என் குடிசைக்கு தீ வைத்து எரித்து விட்டார்களே அம்மா. இந்த ஏழைகள் வாழ இடம் இல்லை என்று எடுத்து உரைத்து விட்டார்களே. எரிகிற தீயில நானே எரிந்து சாம்பலாகி இருப்பேன். என் வளத்தில் வளரக்கூடிய குழந்தை, இந்த குழந்தை யாருக்கு என்ன பாவத்தை செய்தது? இது யாருடைய குழந்தை? இந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக எரிகிற தீயிலிருந்து தப்பி வெளியே வந்து உண்ண உணவின்றி உடுத்த உடையின்றி படுக்க பாய் ஒருவேளை உணவுக்காக வீதி வீதியா பிச்சை எடுக்கிறேன் அம்மா. அத்தா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இணைந்த கண்ணகி நான் பார்க்க முடியாத. எண்ணத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத பாவையம்மா. நான் ஏழையாக பிறந்தது பாவமா, அல்லது தாய் தந்தை இல்லாமல் வளர்ந்தது பாவமா? இந்த பாவைக்கு என்னவென்றே தெரியவில்லையே. இந்த குழந்தை எப்பொழுது பிறக்க போகிறது? ஐயோ அம்மா, வலி தாங்க முடியலையே. ஐயோ அம்மா, அம்மா, முடியலையே. ஐயோ அம்மா, அம்மா,
சின்னஞ்சிறு கிளியே சித்திரப்பூவிழியே, அன்னை மனமேங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகமேனடா நாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
மகனே, மகனே, நான் பெற்ற செல்வமே, உன்னை பெற்றெடுத்த ராஜா அழகு வாழ்ந்த ஆண்மகன் பிறந்திருக்கிறார். மகனே, அழகன் செல்வமே, இந்த நேரத்தில் உன்னுடைய தந்தை அருகில் இருந்திருந்தா உன்னை தங்க தொட்டிலில் தாளாட்டி வெள்ளை கிண்ணத்தில் அமர்ந்து மகனே மகனே என்று வாரி அழைப்பாரடா என் ராஜா. அட என் செல்வமே, உன்னை நான் எப்படி வளர்க்க போகிறேனடா என் கண்ணே.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை உள்ள சோகம் தெரியவில்லை.
அம்மா நான் இருக்கணும். நான் ஒரு சிந்து காவடி சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. தந்தை இருந்தோ தாய் இருந்தோ சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
மகனே, ஐயோ ஐயோ ஐயோ,
என் கண்ணு
அழாதடா, அம்மா நான் இருக்கண்டா.
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, இந்த நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. கர்ப்பத்தில் நானும் கலந்திருப்பேன். என் மீது எப்போது தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நானும் கலந்திருப்பேன். பாட்டு படிச்சு சங்கதி உண்டு, ஏன் பாட்டுக்குள்ளையோ சங்கதி உண்டு கண்டு வீடு.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
அம்மா
தாயே, பெண் கட்டி பசி தேடி பார்க்கின்ற வேலை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை.
இந்த பசி தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை.
பெண் கட்டி பசி தேடி பார்க்கின்ற வேலை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை. விதியோடு விளையாடும் விளையாட்டு பாரு, விளையாத காட்டுக்கு விதை போட்டதாரு. விதியோடு விளையாடும் விளையாட்டு பாரு, விளையாத காட்டுக்கு விதை போட்டது. தலையெழுத்தென்ன ஏன் முதலெழுத்தென்ன, தலையெழுத்தென்ன முதலெழுத்தென்ன
நான் ஒரு சிந்தி காவடி சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
தாயே, அடடா, என்ன இது? குழந்தை பிறந்தது ஆடையெல்லாம் உதிரமாகவே இருக்கிறது. இந்த ஆடையை துவைக்க வேண்டும் என்றார் இந்த அடர்ந்த கானகத்தில் என் ஆமா, அது ஒரு குளக்கரை தெரிகிறது. அந்த குளக்கரைக்கு சென்று ஆடைகளை துவைக்க வேண்டும் என்றார் என் கரத்தில் நான் பெற்றெடுத்த பிள்ளை இருக்கின்றானே, இவனை தனிமையில் விட்டு எங்கு செல்வது? இந்த கானகத்தில் எப்படி? என்னை இது அதிசயமாக இந்த கானகத்தில் அம்மனுடைய ஆலயம் இருக்கிறது. தாயே, அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பராசக்தி அம்மா, நான் வணங்கும் தெய்வமே, உலகாலம் நாயகியே, உமையவளே, இந்த உலகிற்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய தாய். அதோ தெரிகிற குளக்கரைக்கு சென்று ஆடைகளை துவைத்து வரும் வரையில் நான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு நீதான் தாயா இருக்க வேண்டும். மகனே, என் செல்வமே, அம்மா வந்து விடுகிறேன். என் கண்ணை எழுந்து விடுகிறேன். அழக்கூடாதுடா, அழாதடா, வந்து
நடப்பாதியா போனோம். கல்யாணத்துக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அலங்காரம் பண்ண இறங்குனா மாச கணக்கில் ஆகுது, இல்ல நாலு கணக்கில் ஆகுது.
பெண்களுக்கு அழகு அலங்காரம் தானுங்க.
ஏமா ஒரு நாள் எல்லாமா பண்ணுவியா?
ஐயோ, என் வார்த்தைங்க கேட்கறாங்க, எங்க பியூட்டி பார்லருக்கு போய்க்கிறாளுங்க அவளுங்க.
காவியா வாமா, அக்காவுக்கு ஜோடி பழம் முடிஞ்சு போச்சா?
அப்பா அப்பா அக்கா ரெடி ஆயிட்டே இருக்கா.
நீ ஜோசி வந்துட்டுக்கிற அலங்காரம் பண்ணிங்கன்னு
லைட்டா முகத்துக்கு பான் கேக் போடுறான்.
அப்பா
அப்படியாம்மா? வரஜா வாமா, உன்னதான் எதிர்பார்க்கிறேன்.
அப்படியா?
வாழ வேண்டாம்.
ஆகட்டும்பா. நீங்க இருவரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போக போகிறாய் மகளே. காலமெல்லாம் உன்னுடைய கண்ணிலே இருந்து ஒரு தூள் நீர் கூட வரக்கூடாது. காரணம் என்ன? அளந்த கண்ணீர் வரணும்.
அழாதம்மா, யார் வீட்டுக்கு போற?
அழக்கூடாதுமா, அழக்கூடாது.
அத்தை வீட்டுக்கு தானே போற. கொஞ்ச நாள் அங்க இரு, வீட்டோட மாப்பிள்ளைய கூப்பிட்டு வந்துடுறேன் நானு.
இவ்வளவுதானே மகளே காவேரி, உன்னுடைய வாழ்க்கை உன் கையிலே அமைந்திருக்கிறது.
உன்னை மட்டும் எங்களால பிரிஞ்சு இருக்க முடியுமா? அழாதிரி. அக்காவுக்கு கச்சிப்புல உன்னை எடுத்து கொடுக்குறீ. அக்காவுக்கு பிறந்து விட்டு போனா எல்லாமே அழுவாங்க.
வாழ்
என்ன போல் வாழ்க்கை நீ.
ஆகட்டும்பா.
தங்கச்சி பிரிய முடியல அவளால. அழாதம்மா, அழாத. வாங்க வாங்க வாங்க.
போ போ போ.
அம்மா அங்க பாருங்கப்பா, ஒரு கோயில் அங்க சென்று நான் அம்மனை வணங்கி விட்டு வருகிறேன்.
அம்மன் ஆலயம் இருக்கு, சீக்கிரம் வணங்கிட்டு வாமா, உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறா.
அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி அம்மா, காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி நீ புத்திரியாளி மீதி உள்ள சின்னம்மா புத்தக வளர்ந்தவளை பூங்கா வனத்தாடி முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாய், நீயே துணையாக இருக்க வேண்டும். பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு செல்கிறேன். போகின்ற இடத்தில் எந்த விதமான குறைபாடும் நேரக்கூடாது. நீயே துணையாக இருக்க வேண்டும் அம்மா.
அடடா, என்ன அதிசயம் இது! இந்த காலத்தில் தன்ன தலைமையில குழந்தை இருக்கிறானே ஆலயத்தில். பாவம், பெத்தவங்க எங்க இருக்கிறாங்களோ தெரியல. பிள்ளை அழுதுகிட்டே இருக்கிறான். யாராவது இருக்கிறீங்களாமா? ஏமா குழந்தை யாராவது இருக்கிறீங்களா? யாராவது இருக்கீங்களா? இந்த பக்கம், இந்த பக்கம். ஐயோ, எதை வேணாலும் தாங்கலாம், பிள்ளை அழுது மட்டும் தாங்க முடியாது. யார் பிள்ளையா இருந்தானே ஆபத்துக்கு பாவம் இல்லை. அழகடா. ஏம்மா என்னடா என்னடா தங்கம், என்னடா? சரி போதும் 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 சாமி, போதுண்டா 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 போதுண்டா. அதுக்கு சிரிக்காத, வயிறு வலிக்கும். பாவம், யாரு பெத்த பிள்ளையோ என்னை பார்த்துதான் தாயை நினைச்சிட்டான் போல. தாய் பாசத்துக்காக எங்கிறான். பெண்ணா பிறந்தா தாய்மை குணம் இருக்கணும். என்னடா போதுண்டா சாமி, போதுண்டா போதுண்டா. சரி, யாருடைய பிள்ளையா இருந்தா என்ன, தனியா இருக்கிறான், ஆபத்துக்கு பாவம் இல்லை. குழந்தை இங்க விட்டுட்டு போனா குழந்தைக்கு ஆபத்து நேரம். வாடா, நான் பாத்துக்கிறேன்.
இது குழந்தை பாடும் தாளாட்டு, இரவு நேர பூவாளம்.
அம்மன் போனோமா, அம்மனை வணங்கணுமா, சீக்கிரம் வந்தமான்னு இருக்கணும்.
அப்பா,
என்னடி இது?
யார் குழந்தை தெரியலடி.
என்னடி புலியா சிங்கமாடியே?
அது யாரு அவ புளியசிங்கத்தை கூட்டான கூட வீட்டுல வச்சுக்கலாம்.
மகளே காவேரி,
என்னப்பா
யார் பெற்ற பிள்ளை அம்மா இது?
தெரியலப்பா.
தெரியாம நீ எடுத்துட்டு வந்திருக்கிறியம்மா.
ஐயோ அப்பா, குழந்தை அழுதுகிட்டு இருந்தா தன்னை தனிமையில் இருந்தப்பா 4 திசையில கொல்ல கொடுத்து பார்த்தேன்.
சரி,
யாரும் திருப்பி கொல்ல கொடுக்கவே இல்லை. குழந்தை அப்படியே விட்டுட்டு வந்தா ஆபத்துன்னு குழந்தை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா.
ரெண்டாவது பொண்ணுமா, நீ குழந்தை மீது உள்ள பாசத்தால் நீ எடுத்துட்டு வந்துட்ட.
ஏப்பா
பெற்றவை வச்சுட்டு எங்க போயிருக்கிறாளோ? மீண்டு வந்த குழந்தையை பார்க்கும் பொழுது குழந்தை இல்லைன்னா அவன் வயிறு எப்படி எரியும், அவன் மனசு எப்படி பதறும்.
அப்பா யாருமே இல்லப்பா, பாவம் அனாதையா கிடக்குறான்.
ஏன்டி நிக்கிற?
என்னடி ஆச்சு உனக்கு?
ஆமாம்மா,
விளையாட்டு விளையாட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஊர் உலகம் உனக்கு என்னன்னு தெரியாம நீ விளையாட்டா இருக்கிற.
அனாதையா இருக்கிற குழந்தைக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கேன்.
ஐயோ, உன் நல்ல மனசுமா.
இங்க பாருங்க, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம்.
விடுதா உனக்கு திருமணம்.
யாரும் இல்லைன்னாங்க.
குழந்தையோட போனா அத்தி மாமா இல்ல மாப்பிள்ளை என்ன நினைக்க மாட்டேன். என்ன இதெல்லாம்?
அம்மா, மாமா படிச்சவரு பண்புள்ளவரு, மாமா கிட்ட நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன்.
சரிங்க.
நீங்க பாருங்க, குழந்தைக்கு சொந்தக்காரர்
அவ பிடிவாதம்மா.
அதுல இல்லம்மா, சொந்த பந்தம் எல்லாம் அமைதியா இருக்கும்.
எங்க அப்பா.
என்னங்க
உளவாயம் உள்ள ஊர்வாயம் மூட முடியுமா?
ஐயோ, நான் சொல்றது கேட்கவே மாட்டீங்களா?
என்னங்க, ஐயரு கூட சந்தேகப்படல, ஆண்டவனை சந்தேகப்படக்கூடாதுங்க.
ஏமா
நம்ம குழந்தைக்கு எல்லாம் விவரம் தெரியும் அவனுக்கு.
அம்மா, எங்க பாருங்களேன், நீங்க எதுவும் பேச வேண்டாம். குழந்தைக்கு சொந்தக்காரர் வந்து குழந்தை கேட்டா குழந்தை கொடுத்துடலாம்.
சரி வா.
கொடுத்துருவியா? அது போதும்.
காவலா?
எங்கடா மழை மேட?
உனக்கு என்ன ஏவலா?
இவர் 23 புடுக்க
போறா போறா போறா.
ஏய் போடுறா.
ஐயா ஐயா, ஒரு பழப்படம் கூட காண்டாடு.
ஏய் பழப்படுற மணமேடை போடுறா.
யாரு என்னங்க பத்திரிக்கை கொடுத்து வர வச்சு பழப்படுறேன்?
டேய் போடுறா மணமேடை.
ஐயா ஐயா போறா. ஐயா, மணமேட போற தயவு செய்து யாரும் மாரி கூடாது. அந்த வாயை மட்டும் வச்சு அது போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? யாருன்னா ஒரு 2 பேரும் எடுத்து கட்டக்கூடாது. சமையல்காரர் வரல, பதார்த்தம் கொண்டு வரல.
நீ தாடா மெரிக்கிற, நீ தாடா மெரிக்கிற.
நானா மெரிச்சிட்டேன்?
பின்ன என்ன?
இல்லைங்க, நான் இப்படி போனேன்னா
ஏய் இப்படி போனா அப்படி போனேன்னு சொல்லிக்கினேன்.
யாரா
மணமேட போனா சர்ஜே மாலை ரெடி.
மாலை ஏய் யாரா என்ன ஏறி வேலைக்கு போய் வர?
ஓ, ஏரி வேலையா?
ஏடா மாலை கொண்டு வந்து ஏறி மணி கொட்டுற மாதிரி கொட்டுறிய.
என்ன ஏரி வேலை சாதாரணமா சொல்ற?
என்ன
போய் பாருங்க, நம்ம தாய் கூட இந்த ஏரி வேலை எவ்வளவு ஜென்மத்து ஓடிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
அதுக்கு முன்னாடி 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்க.
6 மணிக்கா?
6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்க.
என்னடா இது?
மூஞ்சி கூட கைவிட்டு கிடையாது, தலையை வார்த்து கிடையாது, தலையை விரிச்சு போட்டுக்கிட்டியா? போட்டா எடுத்துட்டாங்களா?